குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பதிவுகளை பார்க்குறோம். உங்கள் ஜென்ம ராசி எது, ஜென்ம லக்னம் எது, ரெண்டையுமே தெரிஞ்சுக்கோங்க. அந்த ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் பலன்களில் பார்த்துருங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் மிதுன ராசினா மிதுனம், கடக லக்னம் வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்து கடக லக்னம் வருதுல்ல, அதையும் பாருங்கள். அப்போ என்னாகும், உங்களுடைய மொத்த பலன்கள் இந்த ராசியில் இந்த ரெண்டில் சேர்ந்து என்னெல்லாம் இது ரெண்டுலேயும் நான் சொல்லியிருக்கணும் அதுதான் நடக்கும். அதை தாண்டி நடக்காது. ஒரு 80% அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணவே போதும். புரியுதா? அப்போ நீங்கள் இந்த விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துக்குங்க. உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுக்கோங்க. எது உங்கள் ராசி லக்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் பாருங்கள். புரியுதா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி முக்கியமான கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதனுடைய நிலைகள் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது, அதே போல் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்கார், 10ல் ராகு இருக்கார், 12ல் ரிஷபத்தில் குரு இருக்காருங்க. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. சரி, இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போகலாம்.
நம்ம மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் பெரும்பாலும் சிம்ம ராசியில தான் சஞ்சரிக்கிறார். இந்த ராசியினுடைய இறுதியில தான் வந்துட்டு அவர் கன்னி ராசிக்கு போறாரு. லக்னாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படின்றது வந்துட்டு இந்த மாதம் முழுக்க நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. சுறுசுறுப்பு அப்படின்ற அந்த விஷயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது முதல்ல. அடுத்தது சகோதர சகோதரி மேல் அதிக பற்று ஏற்படும். அவங்களுக்காக ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறது, அல்லது அவங்களுக்காக ஏதோ ஒரு சமரசம் பேசுறது, அல்லது அவங்களுக்காக ஏதோ ஒரு தொழிலில் போயிட்டு ஒரு லோன் போட்டு கொடுக்கறது, ஒரு இந்த மாதிரி ஏதாவது சகோதர சகோதரிகளுக்காக ஒரு உதவி செய்கிறதுக்கு, அல்லது அவங்க கூட போய் ஒரு டூர் போகிறது, அல்லது அவங்களோட வீட்டில் போயிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு 4 நாள் இருக்கிறது, இந்த மாதிரி சகோதர சகோதரிகளோடு இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். ராசிநாதன் முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் இருப்பது தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிறிது பிரயாணங்கள், அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் வேலை விஷயமாவோ அல்லது குடும்ப விஷயமாவோ கொஞ்சம் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறது, ஒரு 2-3 தடவை இந்த மாதத்தில் வெளியூர் போகிறது, இந்த மாதிரிலாம் வரும். வீட்டு விஷயமா மராமத்து பண்ணுறது, அதுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன செலவு, அம்மாவுக்கு கொஞ்சம் ஏதாவது செலவு, ஒரு சின்னதாக நகை வாங்கி கொடுக்குறதோ, அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு புடவை வாங்கி கொடுக்குறது, அல்லது ஒரு மருத்துவ செலவு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் அம்மாவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
சுககேந்திரமான 4ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறது எப்பயுமே ஆரோக்கியத்தை பற்றின சிறு சிறு கவலையும் பயத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெஞ்சு பகுதியில் இந்த மாதத்தில் நம்ம மிதுனராசி லக்ன நேயர்களுக்கு சிறு சிறு எரிச்சல், அதாவது இந்த நெஞ்சு பகுதியில் வந்துட்டு சாப்பாடு ஜீரணமாகறதுனால இந்த நெஞ்சு எரிச்சல் வரும்ல, ஏப்பம்,
விக்கல், இந்த மாதிரியான சில தொல்லைகள் ஏற்படலாம். அதே போல் கொஞ்சம் தேவையற்ற மனக்குழப்பங்கள் அடிக்கடி வந்து போகும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதம் உங்களுடைய தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தசம கேந்திராதிபதி குரு 12ஆம் வீட்டில் இருக்கிறதும், உங்களுடைய கர்ம காரகன் சனீஸ்வரன் பாக்கியஸ்தானத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறதுனாலையும் தொழில் சார்ந்த இடமாற்றங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை. இங்கே நான் தொழில்னு சொல்கிறது நீங்கள் அவங்கவுங்க செய்கிற வேலையை சொன்னேன், அதாவது பிஸ்னஸை நான் சொல்லலை. அதே போல் 9ஆம் இடத்த அதிபதி வக்கரம் பெற்று 9ஆம் வீட்டிலே இருக்கும்போது நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு போங்க. தொழில் சார்ந்து போகிறீங்கன்னா என்ன விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த விஷயத்தை பற்றின தெளிவான ஒரு பிளானிங்கோடு போங்க. இல்லைன்னா அந்த பயணங்கள் முழு பலனை கொடுக்காது. தன்னம்பிக்கை, ஆரோக்கியம், தைரியம் அதிகரிக்கும்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் எந்த பெரிய மனுஷங்களை பார்த்தாலும் அவங்களால உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் ஏற்படும். ஒரு ப்ராஜெக்ட் விஷயமாவோ, வேலை விஷயமாவோ, அல்லது ஒரு அரசியல் சார்ந்த ஏதாவது ஒரு தேவைகளுக்காகவோ, அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக ஒரு சமுதாயத்தில் அந்தஸ்தில் உயர்ந்த நபர்களில் நீங்கள் மீட் பண்ண போனீங்கனாலோ, அல்லது அவங்கள வந்து பார்க்குறதுக்கான ஏதாவது ஒரு சூழல் ஏற்பட்டாலோ அந்த சூழல், அந்த மீட்டிங் சிறப்பாகவே முடியும். கவலைப்பட வேண்டியது இல்லை. உங்களுடைய 6ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால 2 உபஜயஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் உங்கள் லக்னத்தில் இருக்கிறது இந்த மாதம் முழுக்க சுறுசுறுப்பையும், எப்படியாவது ஜெயிச்சாகணும், டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும், இந்த மாதத்தில் இதை முடிச்சாகணும், இந்த மாதத்துக்குள்ளே இந்த விஷயத்தை நான் அடைஞ்சே தீரணும் அப்படின்ற மாதிரி ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலையும் சுறுசுறுப்பையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருவார் சார். 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறனால சில நேரங்களில் தலைவலி, தலைப்பகுதியில் ஸ்ட்ரெஸ் ஆகி சூடாகி கண்ணெலாம் எரியிறது, இந்த கண்ணில் வந்துட்டு தண்ணி மாதிரி வர்றது, ஒத்த தலைவலி, இந்த மாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி கண்ணில் வந்துட்டு உறுத்தல், கண் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. உடல் சார்ந்த கோளாறுகள் செவ்வாயால், ஏன்னா செவ்வாய் உஷ்ண கிரகம் இல்லையா, அதனால். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசி அல்லது லக்னமான 1ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அவருடைய பார்வை 6க்குரியவன் 7ஆம் வீட்டை பார்க்கறது. மனைவி கணவன் இடையே வந்துட்டு சிறு சிறு மனக்கசப்பு, சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு கோளாறுகள் ஏற்படுங்க. ஆனால் அது ஒன்றும் பெருசாக பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. அதாவது டைவர்ஸ் அந்த மாதிரிலாம் போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, பயப்பட வேண்டாம். அது இப்போதைக்கு ஏற்பட்டு அப்படியே முடிஞ்சிடும். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, இப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குடும்பத்தில் மனைவி அல்லது கணவனோட பிரச்சனை வருதுன்னா நீங்கள் அமைதியாக பேசாமல் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்துக்காம ஒரு 10-15 நாள் அப்படியே அமைதியாக போயிடுறதே நல்லது. ஏன்னா நீங்கள் ஏதாவது பேச போனீங்கன்னா தான் அந்த விஷயமானது வாக்குவாதத்தில் போய் முடிஞ்சு பெரிய அளவு பிரச்சனையாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை செவ்வாய் பார்க்கறதுனால சில நேரங்களில் வந்துட்டு கல்வியில் வந்துட்டு கொஞ்சம் சுணக்கம் ஏற்படலாம். மாணவர்களாக இருந்தீங்கன்னா மிதுன ராசி லக்னத்தில் நீங்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். அஷ்டமாதிபதி 9ஆம் வீட்டில் வக்கரம் பெற்றிருப்பது அப்பாவினுடைய உடல் நலம், ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுறது, இன்னொரு செக்கப்பு, இன்னொரு டாக்டரு, இந்த மாதிரி சிறு சிறு அலைச்சல் அப்பாவுக்காக அவருடைய ஹெல்த்துக்காக ஏற்படலாம்.
கணவன் மனைவி உறவுகள் எல்லாம் எந்த பாதிப்பும் இல்லைங்க, அது ஸ்மூத்தாகவே போகும். சில நேரங்களில் கணவன் அல்லது மனைவிக்காக சில செலவுகள் இருக்கும். மற்றபடி சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்தாலும் கூட பெருசாக பயப்பட தேவையில்ல. பெரிய அளவில் எந்த பாதிப்புகளும் கிடையாது. தொழில் வியாபார வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக தொழில் பண்ணுறவங்க, ஆல்ரெடி தொழிலில் ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ்டாகி பண்ணிட்டுருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வருமானம் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த மாதத்தில் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள். அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.